ஒளியனும் வீரர்களும் மாயன் மலையின் திசையிலிருந்து சமவெளியிலிருந்த சேர வீரர்களை அம்பெய்து தாக்கிக் கொண்டிருந்த போது சேர வீரர்கள் அவர்களின் இடப்புறத்திலும் பின்னாலிருந்தும் சூழ்வதை ஒளியன் உணர்ந்தான். அவனது வலப்புறத்தின் எல்லையில் கூடலன் இருந்ததால் இடப்புற காடுகளிலிருந்து வரும் சேர வீரர்களை கொன்றொழித்து இக்கட்டிலிருந்து வெளியேற முடிவு செய்தான். காடைக்குடி வீரன் ஓசை எழுப்பி கூடலனுக்கு தெரிவிக்க கூடலன் வலப்புறத்தில் சூழும் சேர வீரர்களை வீழ்த்தி வெளியேற முடிவு செய்தான். கூடலன் சீழ்க்கையொலியை எழுப்ப இருபது வீரர்கள் தொடர்ந்து சமவெளியில் இருந்த சேர வீரர்களின் மேல் அம்பெய்தனர். மீதமிருந்தவர்கள் தாக்குமிடத்தை விட்டு விலகி வலப்புறத்தில் நகர்ந்து மரங்களின் மேல் ஏறிக்கொண்டு சேரர்களை வரவேற்க ஆயத்தமாகினர். வாழ்நாள் முழுதும் காடுகளில் வசிப்பவர்கள் பறம்பினர். இருளை ஆள்பவர்கள். புலியைப் போல் பகலை விட இருளில் தெளிவாக வேட்டையை நடத்துபவர்கள். சீழ்க்கையொலி வந்ததும் ஒவ்வொரு பறம்பினனும் மரங்களின் கிளையாக உருமாறி மரங்களில் கரைந்தான். இருளென்பது பறம்புக்கான நேரம். பறம்பின் ஆற்றல் உச்சமடையும் காலம். மரங்களில் மறைந்து வேட்டையாடுவது பறம்பினரின் ஆற்றலை மேலும் அதிகரிக்கக்கூடியது. மரங்களின் தன்மைகளை ஒவ்வொரு பறம்பினனும் உள்ளங்கை ரேகையைப் போல தெளிவாக அறிவான். எந்த மரத்தில் எப்படி ஒளிவது என்றறிந்த பறம்பினர் மரங்களில் மாயமாய் மறைய ஒவ்வொரு பறம்பினனும் களித்து ஆடும் போர்க்களக்கூத்து துவங்கியது. பறம்பின் நேரம் அது. பறம்பின் காடு அது. பறம்பின் ஆட்டம் அது. சமவெளியின் இடப்புறத்தில் காடுகளினூடே பதுங்கி முன்னேறிய சேரர்கள் இருளின் துணையுடன் புதிய துணைத் தளபதி செம்பியன் தலைமையிலும் மெதுவாக நகர்ந்தனர். அனைத்து புதிய தளபதிகளை விடவும் செம்பியன் சிறந்த வீரன். பறம்பிற்கு எதிரான இந்த போரில் தனது வீரத்தை சேரவேந்தனுக்கு காட்ட மிகுந்த துடிப்போடு இருந்தான். பறம்பை வழிநடத்தும் தலைவனின் தலையை வெட்டி சென்று தனது வீரத்தை சேரவேந்தனிடம் காண்பிக்க எண்ணினான். இரண்டு நாட்களாக ஏராளமான சேர வீரர்களை இழந்தது அவனை மேலும் வெறியேற செய்தது. அனைத்து சேர வீரர்களையும் பரவலாக முன்னேறுமாறு கூறிவிட்டு படைக்கு முன்பாக மரங்களினூடே மறைந்து முன்னேறினான். தொலைவில் பறம்பினர் சமவெளியில் இருக்கும் சேர வீரர்களின் மேல் அம்பெய்வது தெரிய துவங்கியதும் மரத்தின் அடியில் நின்றவாறு தனது வாளை மெதுவாக உருவிய கணத்தில் மரத்தின் உச்சியிலிருந்து கூடலன் கீழ்நோக்கி எய்த அம்பு செம்பியனின் நடுத்தலையை ஊடுருவி தாடையில் வெளியேற செம்பியன் கீழே சரிந்தான். அடுத்த கணத்தில் ஏராளமான அம்புகள் மரங்களின் மேலிருந்து சீறி பாய்ந்து சேர வீரர்களை வீழ்த்தின. இரையென்று எண்ணிய விலங்கு வேட்டையை துவங்கியது.